நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு தடை பாராளுமன்றத்திற்கு முன்பு இளைஞர்கள் போராட்டம். நேபாளத்தின் தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பதிவு செய்யப்படாத சமூக வலைதள நிறுவனங்கள் அனைத்தும் ஏழு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும் என கடந்த ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி அரசு உத்தரவிட்டிருந்தது. நேபாள அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஆகஸ்ட் இருபத்தெட்டு முதல் சமூக ஊடக நிறுவனங்கள் பதிவு செய்ய ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டது. இந்த காலக்கெடு முடிவடைந்த போதும் Facebook, Instagram, WhatsApp, YouTube, Twitter, Reddit மற்றும் லிங்க்டின் உள்ளிட்ட முக்கிய தளங்கள் எதுவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவில்லை. எனவே பதிவு செய்யப்படாத தளங்களுக்கு தடை விதிப்பதாக அறிவித்துள்ளது. நேபாளத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் உள்ளிட்ட இருபத்தாறு சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நாடு முழுவதும் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நேபாள பிரதமர் கே. பி. சர்மா ஒலி அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகள் பரவுவதை தடுக்க கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குவதாக கூறி இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மண்டுவில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நேபாள பாராளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்துள்ளதால் தலைநகர் காத்மண்டுவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டம் வெடித்ததை அடுத்து அதை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கையில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாள அரசை கவிழ்ப்பதற்கு சர்வதேச அளவில் வலதுசாரி நாடுகளின் தலைமையில் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவது வழக்கம் என விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இந்த விமர்சனங்களை உண்மையாக்குவதைப் போல நேபாள அரசுக்கு எதிராக தற்போது போராட்டங்கள் அதிகரித்திருக்கின்றன. எனவே அந்த வகையில் தங்கள் அரசுக்கு எதிராக கிளர்ச்சியாளர்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றனர் என நேபாள அரசு குற்றம் சாட்டியிருக்கிறது. குறிப்பாக கிளர்ச்சியாளர்கள் மீண்டும் மன்னராட்சி வேண்டும் என்கிற பழைய பல்லக்கை தூக்கி சுமந்து வருகின்றனர். இப்படியான பழமைவாத சித்தாந்தத்திற்கு எதிராக தங்கள் அரசு கடுமையான சித்தாந்த சண்டையை செய்து வருகிறது என அரசு தரப்பில் விளக்கமளித்துள்ளது. அந்த வகையில் நேபாளத்தில் இயங்கும் சோசியல் மீடியா கணக்குகளுக்கு அரசு சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அதாவது ஒவ்வொரு சோசியல் மீடியா நிறுவனத்தின் தினசரி நடவடிக்கைகளை கண்காணிக்க நேபாள நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவரை நிறுவனம் நியமிக்க வேண்டும். நியமிக்கப்பட்ட நபர் வார வாரம் நாட்டிற்கு எதிராக சமூக வலைதளத்தில் நடக்கும் விவாதங்களை கவனித்து தங்களுக்கு வழங்குவார்கள் என்று அரசு கூறியிருந்தது. இதற்கு ஏழு நாட்கள் அவகாசத்தையும் கொடுத்திருந்தது. இதனை டிக்டாக், வைபர் ஆகிய இரு நிறுவனங்கள் மட்டுமே சரியாக செய்தன. எனவே மீதமிருக்கும் யூடியூப், எக்ஸ் துவங்கி லிங்க்டின், வாட்ஸ்அப் வரை மொத்தமாக இருபத்தாறு நிறுவனங்களின் சேவையை நேற்று முதல் நேபாள அரசு நிறுத்தியது. இதனை ஏற்றுக் கொள்ள முடியாத கிளர்ச்சியாளர்கள் தற்போது போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். இதனால் நேபாளத்தில் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பதற்றத்தை தணிக்க அரசு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் போராட்டங்களை கட்டுப்படுத்த போலீசார் தடியடி நடத்தி வருகின்றனர்.